தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மகளிர் வங்கி கணக்கில் ரூபாய் 5000 வருகிறது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சற்று முன் ஒரு அறிவிப்பு விடுத்துள்ளார். மகளிர் உரிமை தொகை பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் ஆகிய 3 மாதங்களுக்குரிய அந்த 3000 ரூபாய் இன்று மகளிருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. கோடைக்கால சிறப்பு தொகை ரூபாய் 2000 என்று கூடுதலாக வரவு வைக்கப்படுகிறது. மொத்தம் 5000 ரூபாய் இன்று மகளிர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படுகிறது. பொதுவாக 1000 ரூபாய் தான் 15ஆம் தேதி வரும். ஆனால் இன்ற மாதம் 12ஆம் தேதியே போடுறாங்க. 3 மாதத்துக்குரிய 3000 ப்ளஸ் கூடுதலாக ஒரு 2000, 5000 ரூபாய் மகளிர் வங்கி கணக்கில் இன்றைக்கி வரவு வைக்கிறாங்க. அடுத்ததாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மகளிர் உரிமை தொகை 2000ஆக உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்லியிருக்காப்புல. ஆக 15ஆம் தேதி ஆச்சுன்னா மாதம் 1000 ரூபாய் எதிர்பார்த்துட்டு இருக்க மகளிர் இன்றைக்கி காலையிலேயே உங்கள் வங்கி கணக்கை செக் பண்ணுங்கள். வங்கி கணக்கில் 5000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இது வந்து திமுக அரசு தேர்தலை சந்திப்பதால் இந்த முடிவு எடுத்துள்ளது. என்னவென்று சொன்னால், திமுக வருகிற சட்டசபை தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெறணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இறங்கியிருக்கு. இதில் வந்து மகளிர் வாக்குகளை கவர்வதற்காக இந்த 5000 கோடி ரூபாயை வந்து 5000 ரூபாயை வந்து மகளிர் வங்கி கணக்கில் வந்து வர வைக்கிறாங்க. இது திமுகவுடைய சொந்த பணம் கிடையாது, தமிழ்நாடு அரசுடைய சொந்த பணம், தமிழ்நாடு அரசு பணம். தமிழ்நாடு அரசு பணத்தை இன்றைக்கி வர வைக்கிறாங்க. அதனால் பொதுமக்கள் புரிந்து கொள்ளணும். இன்றைக்கி ஏற்கனவே தமிழ்நாட்டு மேலே வந்து 10 லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்குது. இன்றைக்கி இலவசம் இலவசம் சொல்லி திமுக வந்து வாக்குகளை பெறுவதற்காக தமிழ்நாட்டு கஜானாவிலிருந்து பணத்தை அள்ளி மகளிருக்கு கொடுக்குறாங்க. இனி 10 லட்சம் கோடிங்கிறது 20 லட்சம் கோடி கடன் ஆகும். அதுதான் உண்மை. இதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று காலை உங்களது வங்கி கணக்கில் 5000 ரூபாய் வருகிறது.